State Lorry Owners Federation Mr. C. Dhanraj அவர்களை பேசுமாறு.
ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸினுடைய சேர்மன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு மேடையில் வீற்றிருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும் மற்றும் பாரத் லாரி உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் நலச்சங்கத்தின் பொறுப்பாளர்கள், தலைவர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், அதைவிட அந்த சங்கத்தை சார்ந்த உறுப்பினராகிய என்னுடைய அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வில் தமிழ்நாட்டிலிருந்து வந்து கலந்து கொண்டிருக்கின்ற லாரி உரிமையாளர் சங்கத்தை சார்ந்த எல்பிஜி லாரி உரிமையாளர் சங்கம் தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள், கோயம்புத்தூர் லாரி உரிமையாளர் சங்கம், வஞ்சிபாளையம் மற்றும் என்னுடன் வந்து கலந்து கொண்டிருக்கின்ற சேலம் மாவட்ட லாரி உரிமையாளர் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த என்னுடைய வருகை கொஞ்சம் காலதாமதமானதுக்கு உங்களிடம் முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு கோயில் விசேஷத்தில் நான் அன்றைக்கி இருக்க வேண்டிய சூழ்நிலை, அதனால் எப்படியா இருந்தாலும் வந்துடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் காலதாமதம், ஏன்னா நிகழ்ச்சி துவங்கும் போதே நான் வந்திருக்கணும், வர முடியாததற்கு உங்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து இந்த பாரத் லாரி உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் நலச்சங்கம் அப்படிங்கும்போது நம்முடைய மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனத்தினுடைய அத்தனை நிகழ்வுகளுக்கும், ஏன்னா 6 வருஷம்தான் ஆகுது, ஆனால் மாநில சங்கத்தினுடைய வளர்ச்சி அது குறிப்பிட்ட ஒரு 20-30 வருஷம் நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் மாநில சங்கம் முதல்ல நம்ம இங்கே வந்து கலந்துக்கிட்டது பார்த்தீங்கன்னா, நம்முடைய மாநில சங்கம் உண்ணாவிரத போராட்டத்தை நம்ம அறிவித்தோம். அதை சென்னையில் நடத்தினோம். அந்த நிகழ்வில் அனைத்து பகுதியிலிருந்தும் நம்முடைய பாரத் லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா தலைவரையே அன்றைக்கி தான் நான் நேரில் அன்னைக்கு பார்த்தோம். அது 10ஓட 12 பார்த்தோம். இன்னைக்கு தான் நம்ம நேர்லேயே நம்முடைய தலைவரை நாங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு. அது ஒன்று. இன்னொன்று, நம்முடைய பொருளாளரை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஊர் சேலம், அடுத்து எங்கள் சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய மதிப்புமிக்க உறுப்பினர்கள் அவரும் ஒருத்தர். அதுக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறோம். அதனால் இந்த மாநில சங்கமாகட்டும், பாரத் lorry உரிமையாளர் சங்கமாகட்டும் இணைஞ்சு தான் எப்பவும் அந்த உண்ணாவிரத்திலிருந்து தொடர்ந்து செயல்பட்டு வருது. மாநில lorry உரிமையாளர் சம்மேளனத்தில் பொறுத்த வரைக்கும் 135 136 சங்கங்கள் இருக்குது. அதில் நம்ம lorry உரிமையாளர்கள் மட்டுமல்ல, மட்டும்தான் இருப்பாங்க. அதில் எல்பிஜியும் ஒரு அங்கம், மணல் lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய யுவராஜ் அவர்களுடைய அமைப்பும் அதில் ஒரு அமைப்பு. பலதரப்பட்ட தொழில் சார்ந்த அமைப்பு தான் நம்ம மாநில சங்கத்தில் இருக்குது. அதை போன்று தான் இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுதெல்லாம் முகவர்களும் இருக்கிறீங்க. நம்ம பாரத் lorry உரிமையாளர் சங்கத்தில் உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் இதில் வந்து ரெண்டு பேரும் இணைஞ்சு இருக்கிறது தான் வெறும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செயலாக இருக்குது. ஏன்னா உரிமையாளர்களுக்கும் முகவர்களும் தான் அண்ணன் தம்பி மாதிரி ஒரே குடும்பம். இப்போ நம்ம மாநில சங்கமாக இருந்தால் ஒன்லி உரிமையாளர்கள் மட்டும்தான் நாங்கள் இருக்கிறோம். இதில் வந்து முகவர்கள் வந்து நம்ம தொழிலுக்கு, lorry உரிமையாளர்களுக்கு எவ்வளவு ஒரு முக்கியமாக நம்முடைய பாலமாக இருந்து நம்முடைய lorry உரிமையாளருடைய வளர்ச்சிக்கு அவங்க தான், முகவர்கள் தான். அவங்களையும் இணைச்சி ஒரு அமைப்பாக அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிற முதல்ல நான் மனதார மாநில சங்கத்தின் சார்பாக நான் பாராட்டுறேன். அதே போன்று முகவர்கள் இப்போ இருக்காங்கன்னா ஒரு சின்ன கோரிக்கை, அடிக்கடி lorry உரிமையாளர்களுக்கும் நம்ம முகவர்களுக்குமே அடிக்கடி பிரச்சனை. ஏன்னா லோடை ஏற்றிட்டு போயிடுவோம், வாடகை வராமல் இருக்கும். அதையெல்லாம் நல்ல முறையில் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முகவர்கள் நிச்சயமாக தீர்த்து கொடுப்பாங்க. இன்னும் நமக்கு பேசும்போது மறந்துட்டேன், எங்கள் சேலம் மாவட்ட lorry புக்கிங் ஏஜென்ட் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் இருந்திருக்காங்க, நான் மறந்துட்டேன், சாரி. அவங்களும் இந்த இதில் நிகழ்வில் கலந்துக்கிட்டு சந்தோஷம். அது எப்படின்னா, இது ஏன் பேசும்போது நினப்பு வந்ததுன்னா, இப்போ எங்கள் ஊரில் என்ன பிரச்சனையாலும் அடுத்த நிமிஷம் அவங்கள அணுகிறோம். முகவர்கள் தான் எங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாங்க. lorry உரிமையாளர்களுடைய பிரச்சனையை முகவர்கள் அவங்களுடைய சொந்த பிரச்சனையாக தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, முகவர்கள் இதில் இருக்கிறதுனால இந்த அமைப்பு மாநில சங்கத்திற்கும் ஒரு முழு வலுவாக இருந்து செயல்படுங்கிற கேட்டுக்கிறேன். இன்னொன்று, நம்முடைய இரண்டு அமைப்புகளும் சரி, மாநில சங்கமும் சரி, நம்முடைய பாரத் lorry உரிமையாளர் சங்கமும் சரி, ரெண்டும் இரண்டு கண்ணா நம்ம செயல்படலாம். அதே மாதிரி தமிழகத்திலிருந்து எந்த சங்கமாக இருந்தாலும் சரி, இனி வருங்காலங்களில் எத்தனை அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அனைவரும் நம்முடைய நோக்கம் என்னன்னா, நம்முடைய லாரி உரிமையாளர்கள், அந்த ஒண்டி சண்டி லாரி உரிமையாளர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பது தான் நம்முடைய சங்கம். செங்கோடன் சொல்லுவார், மறைந்த மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனத்தினுடைய தலைவர் செங்கோடன் அவர்கள் சொல்வார், தங்கம் செய்யாதே சங்கம் செய்யும்னு. அதனால இப்போ நம்முடைய மாநில சங்கமாக இனிமேல் அத்தனை சங்கங்களையும் நமக்கு இவர் தான் வேணும் அவங்க தான் வேணுங்கிறது இது இல்லாமல் நமக்குள்ள இருக்கிற ஈகோவை மறந்து அத்தனை சங்கங்களும் நம்ம லாரி உரிமையாளர்களுடைய நலனுக்காக மட்டும் பாடுபடணும். அதே மாதிரி புரோக்கர்கள் சங்கமாக இருந்தாலும் சரி, இது மாநில சங்கத்திற்கு, அதாவது நம்ம லாரி உரிமையாளர்களுக்கு இன்னும் என்னென்ன, அதாவது குறைந்த வாடகையாக இருந்தாலும் சரி, அதிகப்படியான எங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை தெரிந்து நல்ல வாடகையை பெற்று தந்து எங்கள் லாரி உரிமையாளருடைய ஒண்டி சண்டியாக இருக்கிற லாரி உரிமையாளருடைய பெரிய பெரிய இருக்கிறவங்க இருக்கலாம், அதுங்க கோச்சிக்காதீங்க. நம்முடைய நோக்கம் லாரி உரிமையாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனையோ அமைப்புகள் இருக்குது. ஒரு சில பதிவுகள்லாம் வாட்ஸ்அப்பில் இருக்கலாம், மற்றது எது வேணாலும் இருக்கலாம். தினந்தோறும் பார்த்தீங்கன்னா இப்போ simta அமைப்பிலிருந்து 1008 பிரச்சனைகளை டெய்லி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ மோட்டார் வெளிச்சம்னு ஒன்று இருக்குது, அது அவங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி, இன்னொரு குரூப் பார்த்தீங்கன்னா இன்னொன்று. இதில் யுவராஜ் அவராக இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் சரி, இதில் தனிப்பட்ட ஈகோ இனிமே வேண்டாம். எந்த விதமான காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் நம்ம லாரி உரிமைகள் எத்தனை சங்கம் இருந்தாலும் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு சங்கோட இன்னொரு சங்கம் இணைந்து உங்களுக்கு இவருக்கு அவர் அது வேணும் இல்லை அது வேண்டாம் அப்படிங்கிற பாகுபாடு இனி அகன்று நம்முடைய நோக்கம் ஒரே நோக்கம், லாரி உரிமையாளருடைய வளங்கள், அதை மட்டும் செயல்படலாம்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நம்முடைய ஆல் இண்டியா aimtc chairman சொன்னார், இந்த வருங்காலத்தில் போராட்டம் எல்லாம் தொடரணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அதை பொறுத்த வரைக்கும் ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டிலிருந்து 18 பேர் இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோம். 18 பேரும் ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸுக்கு முழு பலனை முழு வலுவை சேர்ப்போம் என்று உறுதி கூறி, நீங்கள் எந்த போராட்டம் அறிவித்தாலும் தமிழ்நாடு முதலாக நிற்கும் என்று தெரிவித்து இந்த வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம மாநாடு திருவிழாதான் ஒரு பெருவிழாதான், நம்ம திருவிழாதான். நம்ம சங்கம்தான் வளர்ந்திடவே புகழ் பெருகிடவே ஒன்னா சேர்வோமே. பாரத் லாரி சங்க தலைமகனே, நம்ம சங்கத்தோட செயலாளரே, சங்கத்தின் நண்பரான பொருளாளரே, சங்கத்தின் தூணான உறுப்பினரே, சீரும் சிங்கமே பாரத் சங்கமே எங்கள் தலைவர்களே. நம்ம மாநாடு திருவிழாதான் ஒரு பெருவிழாதான், நம்ம பொது விழாதான். நம்ம சங்கம்தான் வளர்ந்திடவே புகழ் பெருகிடவே ஒன்னா சேர்வோமே.
உங்கள் புகழ் எப்போதும் பெருக பெருகவே, இன்னும் பல திட்டங்கள் தருக தருகவே, கடல் அலைகளைப் போலவே கரவொலிகளை வாங்கவே, வெற்றி மேல வெற்றி வரும் எங்கள் சங்கமே.
தலைவா
உங்களை தான் வாழ்த்த எங்க உள்ளம் பொங்குமே.